மா மா தயவுசெய்து கொஞ்சம் செல்லு கொடுமா.
என்னடா?
உன் பேத்தி வேற இதுல ஏதாவது சுட்டி டிவியே யூடியூப் பார்க்கணும்னு சொல்லுதுமா. சரி செல்லு கொடுமா கொஞ்ச நேரம்.
ஆ, இப்ப ஏன் பிள்ளைக்கு செல்ல கொடுத்து கெடுத்து வச்சிருக்க? போடா, அதுக்கு போய் ஏதாச்சும் ஒரு டப்பா அப்பா தூக்கி போட்டு விளையாடட்டு. அதை விட்டுட்டு செல்லு கேக்குதாக்கு. இன்னைக்கு செல்லு கொடுக்கறதா நாளைக்கு பெரிய பிள்ளை வந்து செல்லு கையை விட்டு கீழே வைக்காது. போ.
சரிம்மா, அது நல்லதுதான்.
ஆ
மா மா அந்த மேகி அந்த மேகி வாங்கி வச்சிருக்கேம்மா, அதனாச்சும் கொஞ்சம் பேத்தி கிண்டு கொடுமா, வேற பசிக்குதுன்னுட்டு இருக்கா.
என்னடா உனக்கு கொஞ்சமாச்சும் கூறு இருக்காடா?
ஏம்மா?
எப்ப பாரு பிள்ளைக்கு மேகி வாங்கி கொடுக்க, அதை வாங்கி கொடுக்க, இதை வாங்கி கொடுக்க, அப்படிலாம் கொடுக்க கூடாதுடா. சோறு வடிச்சிருக்கேன், சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு, அதை குடு சாப்பிடட்டு. பச்சை பிள்ளைக்கு இன்னைக்கு குடுக்கறதா நாளைக்கு வளர்ந்து வந்திருந்தாலும் அதான் கேக்கு. ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க?
சரிம்மா, அது நல்லதுதாம்மா.
ஆ ஆ
உன் பேத்தி ரொம்ப அழுதுட்டே இருக்கு, நான் அந்த போய் சமாதானப்படுத்த ஒரு கிண்டர் ஜாய் வாங்கி கொடுக்குறேன்.
ஏழையில நின்றா.
என்னம்மா?
அப்படிலாம் கடைக்கு கூட்டு போய் வாங்கி கொடுத்தா அது என்ன பழக்கம்? நாளைக்கு எப்ப பார்த்தாலும் கடைக்கு கூட்டு போக சொல்லுவா. அதெல்லாம் வேணாம். வீட்டுல அந்த பொறி வாங்கி வச்சிருக்கல, அதை எடுத்து கூட சாப்பிட்டு போகுது.
சரி, அது சரியா தான் படுது.
ஆ பிரியா பிரியா,
சரி.
என்னம்மா?
ஏன் என் பேத்தி அழுக வச்சுக்கிட்டே இருக்கு? அப்போ அது அழுகு சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு.
செல்லு வேணுமாமா? நானே செல்லுல இன்ட்ரெஸ்டா படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் எப்படி தர முடியும்?
ஆ
அதான் அழுகுது.
சரி, ஓ செல்ல படம் பார்த்தா என்ன, என் செல்லுதான் இருக்குல்ல, இதை கொண்டு போய் கொடுத்து பார்க்க சொல்ல வேண்டியதானே? பிள்ளை அழுக வச்சுக்கிட்டு இருக்க எப்ப பார்த்தாலும்.
சரிம்மா, மேகி இருந்துச்சுல, அதை மட்டும் கிண்டி பாப்பாவுக்கு கொடுத்துரு.
ஆமா ஆ சரி, நான் கொடுத்துறேன். என் பேத்தியை கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறேன்?
சரிம்மா.
சரி, நீ போ படத்தை பாரு, பாப்பாட்ட செல்ல கொடுத்துட்டு.
அம்மா, அப்பா வரும்போது பாப்பாவுக்கு கிண்டர் ஜாய் கேட்டு அழுதுகிட்டே இருக்கு, வாங்கிட்டு வர சொல்லிரு.
அது நீ சொல்லித்தான் நான் வாங்கிட்டு வர சொல்லணுமாமா? அப்பவே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு ரெண்டு கிண்டல் டாய் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன்.
சரிம்மா.
ஆமா.
ஏம்மா, உன் மக வீட்டு பேத்தி செல்லு கேட்ட தப்பு கிடையாது, உன் மக வீட்டு பேத்தி மேகி கேட்ட தப்பு கிடையாது, உன் மக வீட்டு பேத்தி கிண்டர் ஜாய் கேட்ட தப்பு கிடையாது. ஆனா என் பிள்ளை செல்லை பார்த்தா கண்ணு கண்ணு கெட்டு போயிடும், மேகி சாப்பிட்டா வயிறு கெட்டு போயிடும். சரி, அதுதான் வேணாம், கடையில கிண்டர் ஜாய் வாங்கிக்கலாம் பார்த்தா சரி அதே பழக்கம் வருதுன்னுட்டேன். இப்போ மக பேத்தி மக வீட்டு பேத்தி எப்படி எப்படி செய்யற நீ?
ஆ.